சமீபத்தில் வந்து பங்குச்சந்தை சரிவை கண்டது. ஸோ அதை வச்சு எல்லாரும் பயந்தாங்க. சந்தை வீழ்ச்சி முடிவடைந்து விட்டதா அல்லது இன்னும் இருக்குதா, இஸ்ரேல் போர் எப்படி எஃபெக்ட் பண்ணும், அல்லது அமெரிக்காவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் எப்படி எஃபெக்ட் பண்ணும், கோல்டு விலை உயருமா, இது மாதிரி பல விதமான சந்தேகங்கள் மக்கள் மனதில். இதையெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்காகத்தான் நாளைக்கு வந்து சுந்தரம் மியூச்சுவல் ஃபண்டினுடைய மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் ஆனந்த் ராதாகிருஷ்ணன் அவங்களோட தமிழில் ஒரு நேர்காணல் வச்சுருக்கோம். ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினோரு மணி அளவில் நம்ம யூடியூப்ல இருக்கும் லைவ், YouTube Live. உங்களுக்கு உண்டான சந்தேகங்களையும் கேள்விகளையும் நீங்கள் தாராளமாக நிகழ்ச்சி முடிவில் கேட்கலாம். நேரடியாக கே கேட்டு பங்கு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த யூடியூப்னுடைய லிங்க்கு, டிஸ்கிரிப்ஷன், டைம் மற்றும் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். I look forward joining you there in the YouTube live session. நன்றி.